வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது புத்திசாலி சிங்கம் கதை. வெகு நாட்களுக்கு முன் காட்டில் தந்திர குணமுள்ள நரி ஒன்று இருந்தது. அந்த நரி எப்போதும் தன் புத்திசாலித்தனத்தால் கண்ணிமைக்கும் நொடியில் மற்ற விலங்குகளை பிடித்து தனக்குத்தானே விருந்து வைத்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் நரி காட்டின் ராஜாவாகிய சிங்கத்திடம் சென்றது. சிங்கத்தின் அருகில் சென்று, ராஜாவே, என் வாழ்க்கையில் உள்ள மீதி நாட்களையெல்லாம் உங்களுக்கு சேவை செய்தே வாழ நினைக்கிறேன். நீங்கள் வேட்டையாட வேண்டிய மிருகங்களை நானே காட்டித் தருவேன் என்றது. புத்திசாலியான சிங்கத்திற்கு நரியின் தந்திரம் புரிந்தது. வேலை ஒன்றும் செய்யாமல் தான் பிடிக்கும் இரையின் மீதியை உண்டு வாழலாம் என்று நரி நினைப்பது சிங்கத்துக்கு புரிந்தது. குள்ள நரிக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்த சிங்கம் நரியின் இஷ்டத்திற்கு சம்மதித்தது. அவர்கள் இருவரும் வேட்டையாட காட்டிற்கு சென்றனர். நரி காட்டி கொடுத்த மானை சிங்கம் அடித்து வீழ்த்தியது. சிங்கம் உணவை பங்கு வைக்கையில் 3 பங்காக பிரித்தது. அதை கண்ட நரி ஆச்சரியப்பட்டது. உடனே சிங்கத்திடம், ராஜாவே, ஏன் நீங்கள் உணவை 3 பங்காக பிரித்துள்ளீர் என்று கேட்டது. அதற்கு சிங்கம் சிரித்துக்கொண்டே சொன்னது, நான் காட்டின் ராஜாவானதால் முதல் பங்கு என்னுடையது. இந்த இரையை பிடித்ததும் நான் தான். அதனால் இரண்டாவது பங்கும் என்னுடையது என்று சொன்னது. உடனே நரி மூன்றாவது பங்கு தனக்கு கிடைக்கும் என நினைத்தது. ஆனால் சிங்கம் சொன்னது, நீ காட்டின் பிரஜை, அதனால் நீ இந்த காட்டின் ராஜாவான எனக்கு வரி செலுத்த வேண்டும். எனவே அதற்கு இந்த மூன்றாவது பங்கும் என்னுடையதாக இருக்கும் என்று சொன்னது. சிங்கம் தனக்கு ஒரு பாடம் கற்பித்து விட்டது என்று நரிக்கு புரிந்தது. எனவே தன்னுடைய உணவை தானே தேட வேண்டும் என்று முடிவெடுத்தது. இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, ஒருவர் மற்றவரை ஏமாற்ற நினைக்கும் பொழுது அதற்கான பலனை அவர்களே அனுபவிக்க நேரிடும்.